Audio Jungle. Audio Jungle.
ஆகி பிஞ்சு ஒன்றும் இல்லாமல் ஆகக்கூடாது. நாம தான் முடிவு பண்ணணும் அது எப்போ எதாகணும், எப்போ உருவானதோ அப்பயும் நான் அழிக்கணுன்றதையும் நான் எழுதி வச்சிருக்கேன். என்னோட பேர் வந்து முத்துக்குமார். நான் மதுரை மாவட்டம் தோரிமானில் வந்து ஒரு லேத்து பட்டறை வச்சுருக்கேன். விராட்டிப்பத்தில் குடியிருக்கிறேன். எனக்கும் ரொம்ப நாளாக ஒரு ஆசை, நமக்கும் இந்த தேசத்தின் மீது ஒரு பங்கு இருக்குது, நம்மளும் ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு எனக்குள்ளே இருந்தது. அதனால தான் நான் வந்து ஒரு புதிய அரசியல் கட்சியை தொடங்கியிருக்கேன். ரொம்ப எளிமையான ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருந்து அதிலேருந்து வந்த ஒரு ப ஆள் தான் நான். பெரிய லெவலில் கிடையாது, ஆனால் நம்மளாலே முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் ஆரம்பிச்சிருக்கேன். என்னோடய இயக்கத்துக்கு பேர் முயற்சி செய்வோம். இந்த முயற்சி செய்வோம் அப்படிங்கிறத ஏன் வச்சுருக்கேன் அப்படின்னா, இந்த மண்ணில் நாம் எப்படி வாழ வேண்டும், எப்படி ஆள வேண்டும் என்பதை வா உருவாக்குறதுக்கு நாம் முயற்சி செய்வோம் அப்படிங்கிற அந்த டாப்பிக்கில் தான் நான் முயற்சி செய்வோம் கட்சின்னு வச்சுருக்கேன். நான் யாரையும் அடையாளப்படுத்திக்கிட்டு வரணும்னு நினைக்கல. ஆனால் நமக்கான தேவையை நாம் எப்படி உருவாக்க போகிறோம் அப்படிங்கிறத பற்றி நாம் யோசிக்கணும், அதை நாம் செயல்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இதை நான் உருவாக்கியிருக்கேன். என்னுடைய கட்சியினுடைய பெயர் முயற்சி செய்வோம் கட்சி. இதுக்கு மக்கள் வந்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். எங்களுடைய முயற்சி செய்வோம் கொள்கைகள் இதெல்லாமே வெளிப்படுத்தியிருக்கோம். நீங்கள் வந்து அதெல்லாம் படித்து இந்த பத்திரிகையாளர்கள் மூலியமாக தெரிந்து கொண்டு எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட.
இல்லை, இன்னைக்கு தான் நான் ஆரம்பிச்சிருக்கேன். இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்ன இதில் வந்து நான் தலைவர் கூட கிடையாது, ஒரு நிறுவனர். இதை நான் உருவாக்கக்கூடிய ஒரு கேரக்டர். இதுக்கு அடுத்த ஸ்டேஜில் யார் இருக்காங்கன்றதே நான் இன்னுமே தான் முடிவு பண்ணணும். ஆனால் எங்களுக்காக எங்களால் முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நான் அதை ஆரம்பிச்சிருக்கேன்.
இல்லை, எப்படி வாழ வேண்டும் அப்படின்னு போட்டிருக்கீங்க, எப்படி வாழணும்னு சொல்றீங்க மக்களா?
ஆமாம், கண்டிப்பாக நான் அந்த அந்த இயக்கத்தினுடைய புக்கு புத்தகத்தில் நான் எல்லாமே டீட்டெயில் கொடுத்துருக்கேன். எப்படி வாழணும் அப்படின்னா ஒரு வார்த்தை சொல்கிறேன், நீங்கள் அதை எப்படி எடுத்துக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது. நம்ம நாடு வந்து ரொம்ப நாளாக வந்து நம்ம வந்து வல்லரசு நாடாக போகிறோம், அதுக்கப்புறம் நம்ம தமிழ்நாடு வந்து முன்னோடி மாநிலமாக இருக்குது எல்லாம் பேசுகிறோம். ஆனால் எல்லாத்தையும் பேசிட்டு மக்கள்கிட்ட போய் ஓட்டு கேட்க போகும்போது நான் உனக்கு சாக்கடை போட்டு தரேன், நான் வந்து ரோடு வசதி செஞ்சு தரேன், தெருவிளக்கு அமைச்சு தரேன்னு தானே கேட்குறோம். அந்த நிலைமையில இருந்துட்டு நம்மளை பெரிய லெவலில் பேசுகிறதே ஒரு ஏமாற்றமாக தான் தோணுது. அதை மாற்றுறதுக்கான ஒரு அமைப்பாக தான் நாங்கள் நான் உருவாகணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன்.
இல்லை, நிர்வாகிகளாக அது
இதுதான் நிர்வாகிகள் இன்ன வரைக்கும் நாங்கள் முடிவு பண்ணல. இன்னைக்கு வரைக்கும் நான் தான், நான் ஒற்றை ஆள் தான். என்னுடைய நண்பர்கள், என்னுடைய உறவுகள் தான் இவங்க எல்லாருமே. எங்களுக்கு தனியாக யாரையும் நான் வெளியிலேருந்து யாரையும் கூட்டிகிட்டு வரல. நான் ஒரு முப்பது பேரை இன்வைட் பண்ணியிருந்தேன். அதில் ஒரு பதினஞ்சு இருபது பேர் வந்திருக்காங்க. எனக்கு அதுவே போதும். நிர்வாகிகள் இனிமே தான் நான் வந்து யாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்றதை தெரிஞ்சுக்கணும். நான் இது பண்ணுவேன்.
இல்லை, இது வந்து கட்சியாக எடுத்துக்கலாமா? புக்கு ஆசிரியர் எப்படி?
கண்டிப்பாக கண்டிப்பாக கட்சியாக அறிமுகப்படுத்தியிருக்கேன். கண்டிப்பாக இது அடுத்த கட்டத்துக்கு நகலும், கட்சியாக தான் நகலும்.
கட்சி பதிவு கொடுத்தீங்களா?